ஆமா, இப்பதான் நான் பிரியாணி நீ இத்தாலி நாட்டுக்கு போனோம். இந்த ஊர்ல ஆம்பளைங்க 5 பேர் தான் வரீங்களா? போலாம்.
ஏன் ஒருத்தர் பத்தாது, 5 பேரா ஓடும், 5 பேரா ஓடும்.
ஐயோ
எப்படியா எப்படியா? 5 பேர், 5 பேர், 5 பேர்,
காசு எங்க காசு?
5 பேர்.
ஏன்டா இங்க வா. நைட்டுலாம் அட்ரா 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 அட்ரான்னு அப்பலாம் இந்த ஆம்பளைக்கு வீரம் வரல.
வீரம் வரல.
இப்ப என்னப்பா உனக்கு ஆச்சு இல்ல? என்ன ஆச்சு?
போதும்
அச்சு மூடு வாய், மூடு மூடு. சொல்லுங்க, அடிக்க மாட்டிக்கூடாது அவளை.
விடு விடு, வாங்கி போட்டோம் விடு.
வாய் திறக்க மாட்டேங்க.
எங்க அவன்?
எப்படியா
சும்மா வெக்கி அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்.
எங்கடா அவன்?
யார் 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 யார்
என்னங்க
போதும் விடுப்பா.
ஏய் ஆமா, யார் இவா?
யார்?
ஏய் யார் நீ? உன் ஆளா? வாடி சக்காலத்திய.
ஏய்
வாடிய.
ஆத்தா வட்டாரா?
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
டேய், அம்மாளுக்கு வெளி வந்து குஞ்சு குடுறா, குஞ்சு குடுறா, குடுறா.
என்ன குஞ்சு கொடுக்கவா?
ஏய் எனக்கு கா வேணும்டா, கா வேணும்.
அம்மா, இந்த காலை வேலையில இந்த முடி மேல வந்துக்கிறது யாரு?
என்னடா? நான் தான்டா ஈரம் போயிட வந்துக்கிறேன்.
முடி மேல வந்துக்கிறது ஈரம் வேணுமா?
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி
அம்மா
ஏந்திரி, ஏந்திரி, ஏந்திரி.
அம்மா, என் மக்கள் எதனா குறை வச்சாங்களாம்மா?
ஏய் இருடா. ஐயோ இவனை நிக்க வேணாம் சொல்லுடா.
எந்த ஆத்தாடா வாட்சி கட்டிக்கின ஆடுது?
டேய் என் ரேகெல்லாம் எரியுதுடா, என் அங்கெல்லாம் கொதிக்குதுடா.
ஏம்மா
இவன் இதை தப்பு பண்ணிட்டான்டா. நைட்டு ஃபுல்லா கொட்டாவுல இருக்க மாட்டான்டா. பொம்பளை வச்சுக்கிறேன் அவனுக்கு, பொம்பளை வச்சுக்கிறேன்டாடா வேலை.
இப்பதானே கண்ணு செஞ்சு வந்துக்கிறேன்.
என்னடா வேலை அவனுக்கு?
அம்மா அம்மா, என் 1050 ரூபாய் பணத்தை தூக்க மாட்டாங்க.
எனக்கு அதனால
அம்மா அம்மா அம்மா, உனக்கு தெரியாதா?
யாருக்கிட்ட கொடுத்த? டேய் அவ பத்தினிடா, அவ பத்தினி என் தங்கச்சிடாவோ, அவ என் தங்கச்சிடா.
அம்மா, ஓ, அப்ப பில்லுன்னா நீனு.
அவ மேல குறை சொல்ல நீ இருக்க மாட்டேன். உன்னை வாயில போட்டு படாவ,
அப்ப பரவாயில்லம்மா.
உன்னை வாயில போட்டு பாடா. ஏய் இவனை உள்ள போ சொல்றா, இவனை உள்ள போ சொல்லுடா.
எல்லாம் எந்திரிட்டாங்க. டேய் ஏய் அருளே,
ஏய், ஆத்தாவை மலை ஏத்தனா பழம் ஏத்தாங்க.
ஆஹா, நோ நோ நோ.
ஆத்தா நான் இங்கிலீஷ்ல பேசுது.
டேய் நான் மலை ஏறேன், ஏணி வேணும்டா,
இதோ பாரு.
ஏங்க என்ன மலைம்மா?
ஏணி வேணும்டா.
ஏ ஏந்திரியா, ஏ ஏந்திரி.
திருவண்ணாமலை ஏற போறேன்டா, எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா.
தோகர மொழியில
தாயே நீ வீட்டுல இருக்கிற அந்த ஏணி ஏறி ஃபர்ஸ்ட் அப்ப எல்லாம்
அங்கடா மாமா,
ஏய்
ஆத்தாங்க.
அவர் லைட்டாக கொஞ்சம் அப்படி போக சொல்லார.
இது ஆம்பளையா பொம்பளை எனக்கு தெரியலடா. டே பையா, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு.
கரெக்டாக தெரியும்.
உனக்கு ஒரு வரம் தர போறீங்க, வாடா.
இங்க வாடா.
என்னம்மா
முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு, டக்குன்னு முட்டி போடுறா. முட்டி போடு. உனக்கு குழந்தை இல்லையாமே? டேய் இல்ல.
சாமி இறக்குமா என் மேல இறக்குமா?
ஆ சாமி இங்க பாரு, நீ இரு ஒரு பக்கம். ஏய் இங்க வா. அவளை வர சொல்ற, கரு போட கடிக்கிற முன்னாடி வர சொல்லுடா.
வாடி தேவையா சாமி போடு
இங்க வா, முட்டி போடுங்க வா. முட்டி போட சொல்ல.
போடுமா. நான் புதுசா போட சொல்றாங்க.
ஏய் ஆத்தா வந்து முட்டி போடு. டேய் அவளுக்கு வெகு நாட்களா குழந்தை கிடையாதாண்டா. அதனால என்ன தடவை பண்ணாவ, ராத்திரி 12 மணிக்கு கேட்டு ஊ சொல்லுடா.
ஐயோ அம்மா, இப்படி ஆடு கீழெல்லாம் ஆடாது.
ஆடதாண்டா. ராத்திரி 12 மணிக்கு. ஏய் சொல்றத கேளு, ஆத்தா போயிடுவா.
பாரு,
நான் பெருமாள் அண்ணா ஓரம்.
ஆத்தாக்கு டென்ஷன் ஆயிடும்டா, போயிடுவாடா.
டென்ஷன் ஆகுறது ஏன்டா எப்படியா பசங்க மாதிரி தாலியா இருக்கு.
அவனு உள்ள போக சொல்றான், அவன் காட்டு பண்ணி உள்ள போக சொல்றான் அவனை.
ஏய் போதும் நிறுத்துடு.
ஏய் போடா அப்பால வாயில போட்டு பண்ணானு. ராத்திரி 12 மணிக்கு உடம்புல ஒட்டு துணி இல்லாம இதோ பத்தியா ஏரிக்கரை தொகுது பத்தியா, அந்த ஏரிக்கரை மேல வர சொல்லு, நான் கொடுத்துண்டா அவளுக்கு குழந்தை.
12 மணிக்கு வாங்க போனோம்னா ஏம்மா
அம்மா, அடுத்த வருஷத்துல உனக்கு ஒரு குழந்தை அடி பண்ணிக்குமா நீ?
ஆத்தா கோவம் வாயில போட்டுப்பேன். அது மட்டும் இல்ல, உனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணடா குட்டி, உனக்கு கல்யாணம் பண்ணணும்டா.
கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணணுமா?
கல்யாணம் பண்ணிட்டு ஊர் மேல விட்டணும்டா. ஊர் மேல விட்டணும் பட்டாதான் ஊர் மேலடா, பயிர் ஊர் மேலடா.
அது அதனால தான் நான் பண்ணா கேட்கிறேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா.
என்ன பையன் வேணுமா? குண்டாகிற பையன் வேணுமா, நீட்டாகிற பையன் வேணுமா?
எனக்கு வாழைப்பழம் கொடுத்தா ஏறுவேன். வாழை மரம் இந்த 7 லிட்டர் வேணும்.
டேய் எத்தாடா, டே எத்தா எத்தாடா, டே வாழை பார்த்து
ஐயோ ஆத்தாக்கு ஆபரேஷன் பண்ண போறாங்க, எடுத்துட்டு வாடா.
போடுவா போடுவா போடுவா.
என்னடா பண்ண?
டேய் ஃபுல்லா நவரியா நல்லா நடுவில் வந்து நீ நவரு.
ஐயரா ஐயரா ஐயரா, அடிக்க போறியா? அட்ரா அட்ரா.
அது ஓரம் தர சொல்லுறேன்.
யார் யார் இஷ்டம் எப்படி எப்படி இருக்குதோ அட்ரா.
தருவ அவர் இது பண்ணுவேன்.
அங்க படம் போயிருந்தேன்ற.
எனக்கு சப்ப வரலடா, சப்ப வரல.
ஏய் அடி பாவி, நீ இருந்தால் உன்னை
ஆனவன்டா. 1050 ரூபாய்
ஓ,
நல்லா வைக்கிற அதுக்கு ஜமாக்கு கப்புக்கு கப்புக்கு கலப்பத்துக்கு குப்புக்கு குப்புக்குன்னு அடிக்குது.
அடி பாவி, நீ மட்டும் உயிரோடு இருந்தால் இந்த நாட்டில் உள்ள அனைத்து பெண்மணிகளும் உன்னை பார்த்து கெட்டுடுவாங்க.
என்ன பண்ண போற?
இந்த ஓட்டு உயிரை வாழ.
ஐயோ
எப்படியா வில்லு தலையில போறியா? ஐயோ, யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை?
மேடம், எப்படியா மேடம்? எத்தனையோ பேர் ஐயோ.
டேய், எல்லாருக்கும் ஜில்லுனுக்கு தெரியும் தக்காளிங்களா? மேல நிப்பாங்க நாட்டு மக்களே.
அண்ணா அண்ணா
சதிகார மக்கள் நம்ம என்னடா இந்த உலகத்துல உன்னை விட்டு கொடுத்து மனசு வரல
என்ன தள்ளி நில்லு.
ஐயோ, பில்லு கொடுத்துட்டு போயம்மா.
நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
நான் என்ன பண்ணுவேன்?
அவங்க எதுக்கு எடுக்கிறாங்க கரெக்டாக நின்று உக்காந்து பார்த்தா கூட
நான் செத்து சிவலோகம் போயிட்டேனா?
சிவலோகில யமலோகம் போவேன், சிவலோகம் ஏன் போவேன்?
போடா போட.
நைட்லேருந்து போய்ங்கிறது அதில் அவங்க இது பண்ணி வச்சுருப்பாங்க.
நான் போயிட்டு நாங்க யாரா எனக்கு டாபர் மாமா வேலை பாக்குறது?
ரெண்டு எல்லாமே நைட்லேருந்து போய்ங்குது.
அதனால
மூணுமே நைட்லேருந்து நைட்லேருந்து போய்ங்குது.
இங்க பார்த்த மாதிரி நீ தான் அங்கேயும் வந்து பாக்கணும்.
அவங்க இது பண்ணிக்குவாங்க.
வந்துடுறாப்பா.
ஐயோ எப்பா, எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்யும். எப்படியா முண்டை 1050 ரூபாய் கட்டிட்டு டாபர் மாலை வேலை, டாபர் மாமா வேலை பார்த்துங்க.
நீ தான் வரா, நீ அதுக்கு தான் சொல்லிட்டு.
வெள்ளாடிங்க அந்த நான் இந்த வெள்ளாடி கடவுளே செத்து யமலோகம் போறான். அங்க போய் தேடியா திருந்துவா? திருந்த மாட்டான். எப்படியா தொழில் தான் பாப்பான். கூடவே டாபர் மாமா வேலை பார்க்க யாரும் ஆடாதீங்க. பேயா வருவேன், வெடிப்பேன்.
போடா, நமது நிலைவே தீரும்.
புயல் ஓய்ந்த பிறகு இந்த கட்சியை புடிங்கிட போறான்.
ஏன் தங்கைக்கு திருமணம். தங்கச்சி ஓடி வாமா, ஓடி வாமா.
ஐயா, தங்கையோ குணமாகி விட்டார்.
இருவருக்கு திருமணம். ஆனா உனக்கு எனக்கு திருமணம்.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும்.
நான் காத்திருந்தேன் உனக்காக.